ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, மீண்டும் ஒரு நாள் ஆண்டவன் சன்னிதானத்தில் நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து சேர்ந்து ஒருங்கிணைந்து பிணைந்து கடவுளுடைய சந்திப்பின் சங்கமத்தில் அவருடைய உடனிருப்பில் உயிர் பெற்று அவருடைய சக்தியில் மீண்டும் ஒரு புதிய மனிதர்களாய் புது வாழ்வு பெற்ற மக்களாய் வாழ கடவுள் தரக்கூடிய இன்னொரு நாள் அற்புதமான இந்த திருப்பலியும் புதிய நாளும் கூட. இதில் எவ்வளவு அழகான வாழ்வியல் மறை உண்மைகளை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு கேட்ட நற்செய்தி ஒவ்வொன்றும் ஒரு சமிட்டி எடுத்து அடிப்பது போல இருக்கிறது. அவ்வளோ ஒரு வாழ்வியல் உண்மைகள், மறை உண்மைகள். ஒரு கிறிஸ்துவனின் மனநிலை என்ன, ஒரு கிறிஸ்துவின் மனநிலை என்ன, அவ்வளோ அழகான ஒரு பிரதிபலிப்பு. அன்புக்குரியவர்களே, உடல் நோயால் அவதிப்படும் மனிதர்களை விட உடல் நோயால் அவதிப்படும் மனிதர்களை விட மன்னிக்க மறுத்து மனநோயால் அவதிப்படும் மனிதர்களே அதிகம். இன்றைய நாளுடைய நற்செய்தி, பகைவர்களுக்கு அன்பு செய்யுங்கள், செய்ய முடியுமா? வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், நன்மை செய்யதான் முடியுமா? சபிப்போருக்கு ஆசீர் கூறுங்கள், செய்ய முடியுமா? ஆசீர் கூற முடியுமா? இகழ்ந்து பேசுபவர்களுக்காக நீங்கள் அவருக்காக ஜெபியுங்கள். என்ன ஒரு அழகான சிந்தனை, சவால் நிறைந்த சிந்தனை. ஒரு கிறிஸ்துவம் என்ன, கிறிஸ்துவின் மனநிலை என்ன, ஒரு கிறிஸ்துவத்தின் மனநிலை என்ன என்பதை ரொம்ப அழகாக சொல்லுகிறார். மன்னியுங்கள், மன்னிப்பு பெ- கடவுள் உங்களை மன்னிக்கிறார், ஆகவே நீங்கள் மன்னியுங்கள். இந்த நாளுடைய நற்செய்தி த கோல்டன் ரூல், பொன்விதி என்று சொல்லப்படக்கூடிய அழகான சிந்தனை. எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் தான் உங்களுக்கும் அளக்கப்படும். ஆக இந்த நாளுடைய நற்செய்தியை நாம் சிந்திப்போம். அதற்கு உதவியாக ஒரு நிகழ்வு. நியூ கினியா என்கின்ற ஒரு நாட்டில் ஒரு அருட்பணியாளர் திருப்பலி நிறைவேற்றுவதற்காக மக்களை அழைத்து அங்கு திருப்பலி நிறைவேற்றுவதற்காக தயார் செய்து கொண்டிருக்கிறார். திருப்பலி நடைபெறக்கூடிய இடம் கோவில் அல்ல, ஒரு மரத்தடி. மக்கள் எல்லோரும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். தந்தை அவர்கள் திருப்பலியை தொடங்குகிறார், மறைவுரை வழங்கி கொண்டிருக்கிறார். மறைவுரை கொடுத்து கொண்டே இருக்கின்ற பொழுது ஒருவர் அங்கு பதற்றத்தோடு ஒரு பரபரப்பாய் இருக்கிறார். ரெஸ்ட்லெஸ்ஸாக அவர் பார்க்கிறார், ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக அந்த நேரத்தில் அவர் பார்க்கிறார். பிறகு மறைவுரை முடிந்துவிட்டு திருவிருந்து பகுதி நற்கருணை கொடுக்கப்படுகிறது. நற்கருணை முடிந்த பிறகு அந்த நபர், பதற்றத்தோடு அந்த நபர் நிதானமாக, அமைதியாக, சாந்தமாக இருக்கிறார். அவ்வளோ ஒரு அமைதி. ஃபாதருக்கே ஒரு ஆச்சரியம். பிறகு திருப்பலி முடிந்த பிறகு அந்த நபரை அழைத்து, ஏன் நீங்கள் மறைவுரை சொல்லுகின்ற போது பதற்றமாக இருந்தீர்கள், பிறகு திருவிருந்து பெற்ற பிறகு அமைதியும் சாந்தமாக இருந்தீர்கள்? அந்த நபர் சொன்னது, நான் நீங்கள் இறைவார்த்தை கொடுத்து கொண்டிருந்த பொழுது என் அப்பாவை கொன்றவர் திருப்பலிக்கு வந்தார். அவரை பார்க்கின்ற பொழுது அவ்வளவு ஒரு ஆத்திரமும் கோபமும் சினமும் எனக்குள்ளாக கொதித்து எழுந்தன. என் அப்பாவை கொன்றவர் எனக்கு முன்பாக வருகிறார், அநியாயமாக கொன்று விட்டார். ஆனால் நற்கருணை உட்கொண்ட பிறகு அப்பொழுதுதான் நான் யோசித்தேன், கொன்றவர் அவரும் நானும் ஒரே அப்பத்தை உட்கொண்டு ஒரே கிண்ணத்தில் பருகுகின்றோம் என்றால் அது எவ்வளோ பெரிய கடவுளுடைய பங்களிப்பு. ஆகவே உண்மையாகவே நான் நற்கருணை உட்கொள்கிறேன் என்றால், நற்கருணை உட்கொண்டதனுடைய அர்த்தம் பெற வேண்டும் என்றால் அவரை மன்னிக்காமல் இருந்தால் நிச்சயமாக நற்கருணை உட்கொண்டதனுடைய அர்த்தம் இல்லாமல் போய்விடும். ஆகவே அவரை மனதார மன்னித்தேன், மனசு நிம்மதியாக இருக்கிறது என்று அந்த நபர் சொன்னார். எவ்வளோ அழகான செய்தி இல்லையா? நாம் எல்லோருக்கும் அழகான ஒரு செய்தி. ஆக அன்புக்குரியவர்களை, மன்னிப்பது இன்றைய நாளுடைய முதல் வாசகம் நீங்கள் கவனிச்சிங்களா, ரொம்ப அழகான பகுதி. The personal எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து, தனிப்பட்ட அனுபவத்திலிருந்து புனித பவுல் நிச்சயமாக ஒரு ஆழ்ந்த அனுபவத்திலிருந்து தான் இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்க வேண்டும். கொலோசெயருக்கு இந்த புத்தகம் ரொம்ப அழகான வார்த்தை. நீங்கள் ஒவ்வொருவரும் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், நீங்கள் அவருடைய அன்புக்குரியவர்கள். கடவுள் உங்களை மன்னிப்பது போல நீங்களும் மற்றவர்களை மன்னிங்கள். புனித பவுலுடைய வார்த்தை இது. எதை வைத்து அவர் சொல்லியிருக்கலாம்? நாம் எல்லோருக்கும் புரிந்திருக்கும். கடவுள் அன்புக்குரியவர், நாம் அவருடைய மக்கள். கடவுள் உங்களை மன்னிப்பதில்லை, ஏன்னா அவர் கிறிஸ்துவர்களை துன்புறுத்தினார், என்னை கடவுள் மன்னித்தார். ஆக நானும் மன்னிக்கின்ற தருணத்தில் தான் நாம் வாழ வேண்டும். புனித பவுலுடைய அவருடைய ஆழ்ந்த அனுபவம் எவ்வளவு அழகாக இந்த நாளுடைய முதல் வாசகமும் கூட. ஆக அன்புக்குரியவர்களே, ஆக நாமும் நம்முடைய வாழ்க்கையில் பகைவருக்கு அன்பு, சபிப்பதற்கு, அதெல்லாம் மிகப்பெரிய சவால். ஆனால் இதை வாழ்ந்து காட்ட தான் கடவுள் நம்மை அழைக்கிறார். நிச்சயமாக மன்னிக்கின்ற பொழுது அல்லது வெறுப்போரை நாம் ஜெபிக்கின்ற போது கடவுளுடைய இயல்பில் பங்கெடுக்கிறோம். We are partaking in the nature of God. ஏன்னா கடவுளுடைய இயல்பு மன்னிப்பது. நாம் ஒருவரை மன்னிக்கிறோம் அல்லது இகழ்ந்து பேசுவதற்காக வேண்டுகிறோம் என்றால் கட்டாயம் கடவுளுடைய இயல்பில் நாம் பங்கெடுக்கிறோம். மனசு நிம்மதியாகிறது, முதிர்ச்சி பெற்ற மனிதர்களாக மாறுகின்றோம் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து இந்த நாளுடைய வாழ்வியல் பேருண்மையை இயேசு சொல்லிக் கொடுத்த பாடத்தை நாம் சிந்திப்போம், அசைப்போடுவோம், செயல்படுத்த முனைவோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அவரவர் முயற்சிக்கேற்ப நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.